கருட பஞ்சமி. இந்த கருடன் வெற்றி பெற்றார் இல்லையா, அதை கொண்டாடக்கூடியதாக கருட பஞ்சமி. பொதுவாகவே கருடனுடைய வழிபாடு திருஷ்டிகளை சாபங்களை எல்லாம் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. கடுமையான கண் திருஷ்டிங்க, என்ன செஞ்சாலும் சரியாகல அப்படின்னா கருடாழ்வாரை வழிபட்டு பாருங்க, நிச்சயமாக அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது நீங்கிவிடும். அப்ப அந்த கண் திருஷ்டியை போக்கிக் கொள்ளுவதற்கு, அதே மாதிரி நோயிலிருந்து விடுதலை கிடைக்க, ஏன்னா அவர் அமிர்த கலசத்தை கொண்டுட்டு வந்தார், அது நோய்களை போக்குகின்ற தன்மை உடையது. ஆக நோயிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்காக இப்படி எல்லா வகையான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த கருடனை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடு. அதற்கான நாள் என்ன, நேரம் என்னங்கிறத பார்த்துருவோமா? இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஒரு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு நமக்கு ஆரம்பிச்சு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு பஞ்சமி அப்படிங்கிற திதி அமைந்திருக்குது.